நம்ம லைஃப்ல இந்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்க. அவங்கள வந்து யாருனாலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அங்க நம்ம கூட அந்த பழகுறான் பாத்தீங்களா, அவன் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம வாடா போடான்ட்டு நம்ம எவ்வளவு பெரிய லைஃப்ல எவ்வளவு பெரிய ஆளானாலும் அவங்க கிட்ட அந்த சேம் தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கூட எப்படி பேசினானோ அப்படியே தான் இப்பவும் பேசுறான்.
எல்லாருக்கும் வணக்கண்டி. வேலைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன். உடம்பு டயர்டாக இருக்குது. இன்னும் எல்லாம் சாப்பிட்டாச்சா இல்லையா? இந்த கயிறு யாருக்கு? ம் வித்தியாசமாக எழுதியிருக்கிறான் செந்தில். முன்னாடி எனக்கு கொடுங்கடா, உங்களால் நான் சாப்பிட்றேன்டா. சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களாடி? செந்திலா, நித்யானந்தா, நித்யானந்தா என்ன பண்ணுறீங்க? லட்சுமா, ராஜா ராஜா சோழன் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் குரூப்பில் மெயின் ஆள் தான் நீங்கள். என்ன பண்ணுறீங்க? போனேன், வேலை முடிய சாப்பிட்டேன்டி.
ஏன்னா ரீசெண்டா நான் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்த மீட் பண்ணேங்க. அவனுங்களை பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தனோ இப்பவும் அப்படியே தான் இருக்கானுங்க. எந்த ஒரு சேஞ்சஸ் அவனுங்க கிட்ட தெரியவே இல்ல. So school friends are always special. மறக்காம அந்த டேக் that ஸ்பெஷல் ஃப்ரெண்டுங்க.